அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நாம் நினைக்கக்கூடிய காரியங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அழகான இரண்டு திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதனை நீங்கள் தொடர்ந்து மூன்று இரவுகள் மூன்று முறை ஓத வேண்டும். அதாவது வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாட்களுமே நீங்கள் இரவில் எப்படியாவது மறக்காமல் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை கண்முன் நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு மிகவும் ரஹ்மத்தான இரண்டு திக்ருகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இரண்டுமே துஆக்களை கபூலாக்குவதில் தலைமையானது என்று தான் நான் கூறுவேன். அந்த இரண்டு திக்ருகள் என்னவென்றால், முதலாவது திக்ர் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின், சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய வசனம். இந்த வசனங்களை நாம் ஓதினோம் என்றால் அல்லாஹ் ஒவ்வொரு ஆயத்திலும் நம்முடன் பேசுகின்றான். அதில் இந்த வசனத்தில் என்னுடைய அடியான் கேட்பதை நான் தருகின்றேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின். அப்படி என்றால் உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். எனவே இந்த ஆயத்தை ஓதும் போது அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இரண்டாவது திக்கர் என்னவென்றால் ஹஸ்புனல்லாஹு வனிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வனிஅமல் வக்கீல். இந்த வார்த்தையை நாம் கூறும்போது நம்முடைய அனைத்து துன்பங்களும் நீங்கும், நம்முடைய ஹாஜத்துகள் அனைத்தும் கபூலாகும். உலகமே எதிர்த்தாலும் உங்களுடைய தேவை உங்களுக்கு நடந்து முடியும். அந்த அளவுக்கு இது பலம் மிக்க திக்கர். இந்த இரண்டு திக்ருகளையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உறங்குவதற்கு முன் எப்படியாவது மறக்காமல் வெறும் மூன்று முறை ஓதிவிட்டு நீங்கள் உறங்குங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் மூன்று நாட்களுக்குள் நீங்கள் எவ்வளவு காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றீர்களோ எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வினுடைய உதவி இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு தேவைக்காக இருந்தாலும் உங்களுக்கு பலவிதமான வேலைகளில் பலவிதமான செயல்களில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அதை நீங்கள் கண்ணூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரஹ்மத்தான அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய இரண்டு திக்ருகளையும் தொடர்ந்து மூன்று இரவுகள் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.